வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம், நீ துணி இல்லாமல் நடிப்பியான்னு கேட்குறாரு அவர். துணி அவுத்து போட்டு நடிப்பியா? இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட். ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது வழியில் இவ்வளோ பேர் முன்னால் நடக்கிற ஒரு இன்சல்ட். அது தமிழன் இவ்வளோ கீழ்த்தரம் ஆயிருக்காங்கிறதுக்கான உதாரணம் அந்த கேள்வி.
இல்ல இல்ல
திருக்குறள் tamil இலக்கியத்தில் மிக முக்கியமான ஒரு நூல். இந்த படத்தில் வள்ளுவரோட மனைவி வாசுகியாக பண்ணியிருக்கேன். இந்த கதாபாத்திரத்தை நான் ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த படம் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படம் பெரிய வெற்றி அடையும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஸ்டின் எதாவது இருக்காங்களா கேளுங்க.
பாய் கிருஷ்ணா.
நீங்க கொஸ்டின் எதாவது
ஆமாம்,
சார் நீங்க
இருக்கா?
என்ன
பேசுங்க.
இரு, நீதான் ஃபர்ஸ்ட் படமா உங்களுக்கு?
திருவள்ளுவர் நீங்க பேசுங்க.
ஆமாம்,
நீங்க இந்த பக்கம்
இல்ல, எல்லாருமே ஃபர்ஸ்ட் படம் வரும்போது கொஞ்சம் அழகா வெளியில தெரியணும், கொஞ்சம் கிளாமரா வரணும், சாங்ஸ் இருக்கணும், லவ் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
முதல் படம்.
நீங்க எடுத்த உடனே திருக்குறள் இறங்கிட்டீங்க. இது ரொம்ப அடக்க ஒடுக்கமா ட்ரெஸ்ஸிங்கா இருக்கும்.
வாசுகியா
இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு நடிகைனா எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் நடிக்கணும், அவ தான் நடிகை.
கிளாமரா கொடுத்தாலும் நடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க.
கிளாமராக கொடுத்தா நடிக்க ரெடியாக இருக்கேன்னு இல்லை, நடிக்கலாம், தப்பில்லை.
ஹீரோயின் மேடம், இப்ப திருவள்ளுவரோட மனைவி வந்து வாசுகி கதை சொல்லும் போது வாசுகியை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரிஞ்சுக்கலாமே, தெரியுமாங்கிறத தெரிஞ்சு.
இல்ல தெரிஞ்சுக்கலாமே கிடையாது. இப்ப அவங்களோட கேரக்டர் நீங்க நடிக்கிறீங்க, கேரக்டர் ஒன்று சொல்லியிருப்பாங்க.
இல்லை இல்லை, அவங்க ஸ்கிரிப்டை படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க போர்ஷனை வந்து 40 நாள் படிச்சிருக்காங்க.
சார் நான் அவங்ககிட்ட கேட்கல சார், நீங்களே உள்ள
இல்லை புரியுது. இல்லை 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 இல்லை, இது வந்து இப்போ அவர் கேட்குறாரு, நீ வந்து துணி இல்லாமல் நடிப்பியா அப்படின்னுட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் துணி இல்லாம நடிப்பியான்னு கேட்கல, கிளாமர்.
இல்லை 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 இல்லை, அதாவது வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம், நீ துணி இல்லாமல் நடிப்பியான்னு கேட்குறாரு அவர். கிளாமர்னு அதான் அர்த்தம், நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். துணி அவுத்து போட்டு நடிப்பியா? இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட். ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது வழியில் இவ்வளோ பேர் முன்னால் நடக்கிற ஒரு இன்சல்ட். அது தமிழன் இவ்வளோ கீழ்த்தரம் ஆயிருக்காங்கிறதுக்கான உதாரணம் அந்த கேள்வி.
இல்ல இல்ல இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்லை சரி, இல்லை இல்லை, ப்ரெஸ் மீட் ஓவர்.
நீங்க உங்க மனசுல தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த கேள்விய.
சார் இல்ல சார், அவங்க அந்த
அதாவது ஹீரோயின்
இல்லை நீங்கள் பேசுங்க.
வாசுகி மேடம்
ஃபர்ஸ்ட் படம்னும் போது அடக்க ஒடுக்கமா நடிக்கிறாங்க.
இல்ல இல்ல, இந்த படத்தை பத்தி அவர் கேட்கல சார், வேற படம்னு
நாங்கள் என்ன படத்தை எடுக்க?
இல்ல சார்,
கேட்டோம்.
இல்லை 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 இல்லை, அவங்க எந்த படத்தில் கமிட் ஆகியிருக்காங்க?
ஒருத்தங்க இல்ல இல்ல, ஒருத்தங்க புது நடிகையா வரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி படங்கள்ல கமிட் ஆவீங்களான்னு கேக்குறது தான்.
இல்லை இல்லை,
நீங்க அவுத்து போட்டு நடிப்பீங்களா? நாங்க கேட்கவே இல்லை.
சரி, ஓகே ஓகே ஓகே, அவங்க பேசுங்க.
அதுதான் கேள்வி. கிளாமர்.
கிளாமர் படங்கள் நடிப்பீங்களான்னு
ஆமாம்
ஓ விடுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
தான் கேட்டோம்.
ஆமாம்,
நீங்க அதை கன்வே பண்ணாதீங்க தவறா.
வேற கொஸ்டின் ஏதாவது இருக்கா மோகன்?
வள்ளுவர் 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 பேசு.
நீங்க தவறா கன்வே பண்ணி விடுறீங்களா
இல்ல அவங்க சொல்லவே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பத்திரிகையாளர்களை.
ஏ பாலா பாலா.